வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் கிழக்கு மாகாணங்கள் கடற்கரையோரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. மேலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று மதியம் மாலை நேரங்களில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் திரிகோணமலை, ரத்தினபுரி, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கும் சிலாபம் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை இன்று அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் ஆறாம் தேதியை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கு, வவுனியா தெற்கு புறம் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். மேலும் அம்பாறை, பனமா இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பெரும்பாலும் அம்பந்தோட்ட, கோட்டை, ஹாலி, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் ஆறாம் தேதி நாளை குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பிலும் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஏழாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் ஹாலி, கோட்டை, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் ஏழாம் தேதி. டிசம்பர் எட்டாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கண்டி, பதுளை, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வட மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து இலங்கை கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் பத்தாம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்ன இதற்கு முன்னதாக சற்று இடைவெளி கிடைத்திருந்தால் மீண்டும் வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதி வரை பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. டிசம்பர் பத்தாம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச்சுழற்சி முன்னேறி வந்து டிசம்பர் பத்தாம் தேதி முதல் மழை கொடுக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு மழை கொடுத்து கொண்டு இருக்கும் போதே டிசம்பர் பதினான்காம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து அதுவும் இலங்கைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, மேலும் இந்திய பெருங்கடல், மேலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக இப்போது அமைந்து கொண்டிருக்கிறது அமைந்து கொண்டிருக்கிறது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் அடுத்தடுத்த தீவிர நிகழ்வு உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.